என்னோட பல வீடியோக்குள்ள சொல்லியிருக்கேன், இதில் இருக்கக்கூடிய நைட்ரேட் சத்துக்கள்னால பிபி அளவுகள், அந்த ஸ்ட்ரெஸ் அளவுகளை குறைக்கிறதுக்கு தேவையான நைட்ரிக் ஆக்சைடு பீட்ரூட்ல அபரிதமா இருக்கு. ஸோ நம்ம அந்த ட்ரை ரோஸ்டிங் நம்ம பண்றோம்.
வந்து நைட்ரிக்.
லோ ஃப்ளேம்ல ரெண்டே நிமிஷம் வச்சிங்கனாலே அது. இந்த இடத்துல ஒரு விஷயம் என்னன்னா, பீட்ரூட்டு, ராகி பவுடர் இதெல்லாம் கலந்த போது இது வந்து சர்க்கரை நோயாளிகளுக்கு தினசரி போட்டு செய்யறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். இப்போ வெளியிடங்களுக்கு போகிறோம், ஆஃபீஸ் போகிறோம், இல்லை குழந்தைங்களுக்கு கொடுத்து விடணும், அப்போ ஃப்ரெஷ்ஷாக ப்ரிப்பேர் பண்ண முடியாது இல்லையா? அதுக்காக தான் இன்னைக்கு நான் வீடியோவில் செஞ்சே காமிக்க போகிறேன் இந்த மால்ட் அப்படிங்கிறது. எல்லாருக்கும் வணக்கம், நான் dr karthikeyan. இன்னைக்கு அனீமியா, ரத்த சோகை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு பிரச்சனை. அதாவது ஹீமோகுளோபின் அளவுகள் வந்து நிறைய பேருக்கு குறிப்பிட்ட அளவுக்கு குறைவாக தான் இருக்கு. இப்போ பத்துக்கும் குறைவாக இருக்கிறவங்களுக்கு இல்லை பதினொன்றுக்கும் குறைவாக இருக்கிறவங்களுக்கு இப்போ இந்த வீடியோவில் நான் செஞ்சு காமிக்கக்கூடிய இந்த பீட்ரூட் மால்ட், அதாவது கடையில் செய்யறது கிடையாது, நாமளே இயற்கையான முறையில் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய இந்த பீட்ரூட் மால்ட் அப்படிங்கிற விஷயம் உதவுமா? நம்ம ஹீமோகுளோபின் அளவுகள் அதிகரிக்குமா? எவ்வளோ நாள் சாப்பிட்டா அதிகரிக்கும்? யார் சாப்பிடக்கூடாது? சாப்பிட்டா ஏதாவது பக்க விளைவுகள் வருமா? உடனடி பக்க விளைவுகள், நீண்ட கால பக்க விளைவுகள் ஏதாவது இருக்கா? மெயினாக இதை தாங்க இன்னைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா ரத்த சோகை வந்து பெண்கள்ல வந்து எல்லா வயதினருக்குமே இருக்கு. அதாவது அடலசன்ட் ஏஜ் குரூப், பூ பெய்தும் காலங்கள்ல இருந்து கல்யாணம் செய்யக்கூடிய பருவம் வரும் காலம் முதற்கொண்டு மிடில் ஏஜ் முப்பது நாற்பது வயது குழந்தை பெற்ற பின் உள்ள பெண்கள், அப்புறம் மெனோபாஸ், மெனோபாஸை தாண்டி வயதான காலத்தில் எல்லா காலத்திலையுமே ரத்த சோகைக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது பெண்களுக்கு மிக அதிகம். அதே மாதிரி ஆண்களும் இதுல விதிவிலக்கு கிடையாது. நாற்பது வயசுக்கு மேல கண்டிப்பா ஆண்களுக்குமே நிறைய பேருக்கு டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஹீமோகுளோபின் அளவுகள் அந்த குறிப்பிட்ட சதவிகிதத்துக்கு குறைவாக தான் இருக்கு. அப்போ பீட்ரூட் அப்படிங்கிறது அதுல இருக்கக்கூடிய நல்ல இரும்பு சத்து காரணமாக நம்ம எடுத்துக்கக்கூடிய தேவை இருக்கு. என்னன்னா பீட்ரூட்டை வந்து நம்ம தினசரி போட்டு செய்யறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். இப்போ வெளியிடங்களுக்கு போறோம், ஆஃபீஸ் போறோம், இல்லை குழந்தைங்களுக்கு கொடுத்து விடணும், அப்போ ஃப்ரெஷ்ஷாக ப்ரிப்பேர் பண்ண முடியாது இல்லையா? அதுக்காக தான் இன்னைக்கு நான் வீடியோவில் செஞ்சே காமிக்க போறேன் இந்த மால்ட் அப்படிங்கிறது. அதே மாதிரி பெரியவங்க இல்லை பெண்கள் சாப்பிடும்போது அதோட ரேஷியோ வேற, குழந்தைங்களுக்கு அதோட இன்கிரீடியன்ஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். அதையும் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். சாதாரணமாக விரதம் இருக்கிறாங்க பாருங்க, நிறைய பேர் விரதம் இருப்பாங்கன்னா அந்த விரத காலத்துல சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு பானமாகவும் இது இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த பீட்ரூட் மால்ட்ல நம்ம அதாவது விரத காலத்துல உப்பு சேர்க்கப்பட்ட பானங்கள், உணவுகள் சாப்பிட மாட்டாங்க. இப்போ நாம காமிக்கக்கூடிய பீட்ரூட் மால்ட்ல உப்பு நம்ம சேர்த்த போறதில்ல, சர்க்கரையும் சேர்த்த போறதில்ல. அதனால உடனடியா சக்தி கொடுக்கும், ரூல்ஸுக்கு உட்பட்டு விரத காலங்கள்ல. சரி வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போவோம். இந்த பீட்ரூட் குறிப்பா என்னோட பல வீடியோக்குள்ள சொல்லியிருக்கேன், இதுல இருக்கக்கூடிய நைட்ரேட் சத்துக்கள்னால பிபி அளவுகள், நிறைய பேருக்கு பிபி டென்ஷன் ஸ்ட்ரெஸ் தான் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய பிரச்சனை. அதுதான் உடல்லையும் பெரிய பிரச்சனைகள் உருவாக்குது. அந்த ஸ்ட்ரெஸ் அளவுகளை குறைக்கிறதுக்கு தேவையான நைட்ரிக் ஆக்சைடு பீட்ரூட்ல அபரிதமா இருக்கு. ஸோ நம்ம அந்த நைட்ரிக் ஆக்சைடு நம்ம உடம்புக்கு பீட்ரூட் மூலமா கிடைக்கும் போது பிபி அளவுகள் குறையுது அப்படிங்கிறது ஆராய்ச்சி மூலமாகவும் தெரிய வருது. கூடவே இதுல இருக்கக்கூடிய இரும்பு சத்து பத்தி நானே டிஸ்கஸ் பண்ணிட்டேன். அது இல்லாம மெக்னீசியம் சத்து, மற்ற தாது உப்புக்கள் இருக்கு. அதனால நம்ம ஹீமோகுளோபின் அளவுகளை அதிகரிக்க உதவி செய்து நம்ம கல்லீரல் நிறைய எண்ணெய் பதார்த்தங்கள், உணவுகள், தின்பண்டங்கள் வாங்கி சாப்பிட்றோம் இல்லையா, அதனால எண்ணெய் நிறைய சாப்பிட்ற நம்மளுக்கு கண்டிப்பாக வந்து லிவர் ஹெல்த் ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். கல்லீரலோட ஹெல்த்து அதை பாதுகாக்கிறதுக்கும் இந்த பீட்ரூட் மால்ட் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். சரிங்க, வாங்க ஸ்ட்ரெயிட்டாகவே பீட்ரூட் மால்ட் தயாரிப்பு முறைக்குள்ளே போயிடுவோம். முதல்ல நாலு டு அஞ்சு பீட்ரூட் எடுத்துக்கணுங்க. தேவைப்படுறவங்களுக்கு ஒரு கப்பு ராகி பவுடர் தேவைப்படும். இதுவுமே நம்ம ஃப்ரெஷ்ஷாக நம்மளே ராகியை வாங்கி ப்ரிப்பேர் பண்ணலாம். அதே மாதிரி அரை கப்பு ஓட்ஸ் பவுடர், ஒரு கப்பு ராகினா அரை கப்பு ஓட்ஸ் பவுடர், இதுவுமே ஓட்ஸ் வாங்கி அப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம். ரெண்டு டு மூணு டேபிள் ஸ்பூன் சுக்கு, ட்ரை ஜிஞ்சர் சுக்கு பவுடர் எடுத்துக்கலாம். சுக்கு வாங்கி நீங்கள் பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அஞ்சு கிராம் ஏலக்காய் பவுடர். முதல்ல பீட்ரூட்டை நல்லா வாஷ் பண்ணணும். அதை நல்லாவே வாஷ் பண்ணணும். ஏன்னா நிறைய பெஸ்டிசைட்ஸ் பற்றிலாம் நீங்கள் பேசிக்கிட்டே இருப்பீங்களா. நல்லா வந்து உப்பு தண்ணீரில் நல்லா கழுவிட்டு, அதுக்கப்புறம் நல்ல தண்ணீரில் நல்லா கழுவிட்டு, அதுக்கப்புறம் மேலே இருக்கக்கூடிய தோலையும் நம்ம பீல் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா வந்து ஓரளவு பெஸ்டிசைடு நம்மளால குறைக்க முடியும். அதுக்கப்புறம் நல்லா தின் ஸ்லைசஸாக மெல்லிசாக கட் பண்ணிக்கிறோம். எந்த அளவுக்கு மெல்லிசாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு மெல்லிசாக கட் பண்ணுங்க. எதுக்காக அப்படின்னா இதை நம்ம உலர வைக்க போகிறோம். சூரிய வெளிச்சத்தில் படாதவாறு நிழலான இடத்துல, அதே சமயம் சூடும் இருக்கிற ஒரு இடத்துல நம்ம உலர வைக்க போகிறோம். உங்ககிட்ட டீஹைட்ரேட்டர் இருந்துச்சுன்னா ஈஸியாக எளிமையாக அதை பண்ணலாம். எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு இருக்காது இல்லையா? ஆனால் அவன் இருக்கும் நிறைய பேர்கிட்ட. அவனில் பண்ணோம் அப்படின்னா ஐம்பது டிகிரி செல்சியஸ்லேருந்து அறுபது டிகிரி செல்சியஸில் அவனோட டெம்பரேச்சர் இருக்கணும். அதில் பேக்கிங் மோடில் செட்டப் பண்ணிங்கன்னா அப்பவும் வந்து அந்த பீட்ரூட் நல்லா உலர்ந்து ட்ரை ஆகிடும். சூரியனோட வெப்பத்தில் பண்ணோம் அப்படின்னா மூன்றுலேருந்து நாலு நாட்களாவது ஆகும் அது உலருவதற்கு. ஆனால் அப்படி உலர வைக்கும்போது அதில் பூஞ்சை தொற்றுக்கள் உருவாகாதவாறு சரியான இடத்தை தேர்வு செஞ்சு ஈரப்பதம் மாய்ஸ்சர் அளவுகள் அதிகரிக்காம, ஈரப்பதம் இல்லாமல் வெப்பம் மட்டுமே இருக்கக்கூடிய இடத்துல அது கரெக்டாக ட்ரை ஆகும். அதுக்கப்புறம் அதை எடுத்து நம்மளால பொடி பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். ஆனால் பூஞ்சை ஃபங்கஸ் அதில் உருவாக விட்டுறாதீங்க. குறிப்பாக இது மழைக்காலம், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் ப்ரிப்பேர் பண்ணணும். சரி, ஏதாவது ஒரு வகையில் இந்த பீட்ரூட்டை நம்ம ட்ரை பண்ணிட்டோம். இப்போ உலர வைக்கப்பட்ட இந்த பீட்ரூட்டை இப்போ நம்ம தயாரிக்க போகிறோம், பவுடர் பண்ண போகிறோம். பவுடர் பண்ணுறதுக்கு முன்னாடி இரண்டு டு மூன்று நிமிடம் லைட்டாக வந்து ட்ரை ரோஸ்டிங் நம்ம பண்ணுறோம். லோ ஃப்ளேமில் ரெண்டே நிமிஷம் வச்சிங்கனாலே அது மைல்டாக ரோஸ்ட் ஆகிடும். அப்புறம் அதை ஆறுன பின்னாடி அதை மிக்சியில் நம்ம பவுடர் பண்ணிக்கிறோம். நல்லா பொடி பொடியாக துகள் துகளாக கட்டி இல்லாதவாறு நல்லா நம்ம பொடி பண்ணணும். அது ரொம்ப முக்கியம். இப்போ இந்த பவுடரை வந்து நம்ம ராகி பவுடரோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்ம வச்சிருக்கிற ஓட்ஸ் பவுடரோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏலக்காய் தூள் அதில் சேர்த்தலாம், சுக்கு சேர்த்தலாம், இது வேணா பண்ணலாம். இதுக்காக இந்த காம்பினேஷன்லாம் சொல்லிட்டு இருக்கேன்னா, பீட்ரூட்ல இரும்பு சத்து, ஃபோலிக் ஆசிட் சத்து, நார் சத்து இருக்கு. ராகியில கால்சியம் சத்து அதிகமாக இருக்கு. இதனால பெரியவங்களுக்கு நம்ம பீட்ரூட் மாட்டு ப்ரிப்பேர் பண்ணும்போது ராகியை சேர்த்துறது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா எலும்புகள் வலுவாகும், பத்து மடங்கு கால்சியம் ஜாஸ்தி. ஓட்ஸ் குறிப்பாக நம்ம ஆட் பண்றதுக்கு காரணம் அதுல இருக்கக்கூடிய பீட்டா குளுக்கன் அப்படிங்கிறது இந்த நார்ச்சத்து கொலஸ்ட்ரால் அளவுகளை குறைக்க உதவுதுன்னு ஏற்கனவே நான் தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அப்போ அதை இதில் சேர்த்தும் போது கொழுப்புகள் அளவு குறையுது, கெட்ட கொழுப்புகள் அளவு குறையுது. சுக்கு குறிப்பாக ஏன் நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன் அப்படின்னா, இப்போ குளிர்காலத்தில் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது சுக்கு வந்து சித்த மருத்துவத்தில் ஒரு ராஜா அப்படின்னே சொல்லலாம். நம்ம நம்மளுக்கு அடிக்கடி சளி பிடிக்காம இருக்கும். ஏலக்காய் நம்ம ஜீரணம், டைஜஷனை இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய, ஜீரணத்தை இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம், மெட்டபாலிக் பூஸ்டர். பீட்ரூட்டை நம்ம கட் பண்ணும்போது வரக்கூடிய அந்த சிவப்பு நிறம் நம்ம கைகள்லேயே ஒட்டும் இல்லையா, அந்த சிவப்பு நிறத்துக்கு காரணம் பீட்டாலைன். இது ஒரு நல்ல ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால நம்ம பயப்படவே தேவையில்லை. இங்கு ஃபில் பண்ணும்போது இங்கு நம்ம மேலே பட்டுச்சுன்னா, விரல்களில் பட்டுச்சுன்னா அது டாக்ஸிக். ஆனால் இந்த மாதிரி இயற்கையான டை வெஜிடபிள்லேருந்து வரக்கூடியதை நம்ம விரல்களில் பட்டுச்சுன்னா விரல்களுக்கு நல்லது, தோள்களுக்கு நல்லது. beetroot powder தயாரிக்கிறதுக்கு முன்னாடி அந்த ஈரப்பதம் தாங்க, மாய்ஸ்சர் கண்டென்ட் தாங்க ரொம்ப அவசியமாக நம்ம பார்க்க வேண்டிய ஒன்று. அந்த மாய்ஸ்சர் கண்டென்ட்டு கரெக்டான லெவலில் குறைவாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அதிகமாக இருந்துச்சுன்னா ஃபங்கஸ் ப்ராப்ளம் வரும். நாம் ஏன் அந்த பீட்ரூட்டை காய வச்ச பின்னாடி லைட்டாக ரோஸ்ட் பண்ணுறோம், அது தேவையா டாக்டர்னு கேட்டிங்கன்னா இதுக்கு பின்னாடி ஒரு அறிவியல் இருக்கு. மெயிலார்டு ரியாக்ஷன் அப்படின்னு இதுக்கு பேர். இந்த கெமிக்கல் ரியாக்ஷன் தான் பீட்ரூட்லேருந்து அந்த ஃப்ளேவர்ஸை நம்மளுக்கு கிரியேட் பண்ணும். ஸ்மெல்லும் நல்லா இருக்கும். இதை நீங்கள் ட்ரை ரோஸ்ட் பண்ணும்போது அதை உணர முடியும். ப்ரிப்பேர் பண்ணும்போது கலரும் அது ஒரு மாதிரி லைட் ப்ரௌனாக மாறும். அதான் கரெக்டான பதம். ரொம்ப டார்க் ப்ரௌனாக ஆகிற வரைக்கும் விடக்கூடாது. அதனால தான் ரெண்டு நிமிஷம் நம்ம லைட்டாக ரோஸ்ட் பண்ணுறோம். இதை பண்ணிட்டு நல்லா ஃபைன் பவுடராக வந்து பவுடர் மூஞ்சிக்கு போடுற பவுடர் எவ்வளோ மெது மெதுப்பாக சாஃப்டாக ஃபைனாக இருக்குமோ அந்த மாதிரி நம்ம நம்ம பொடி பண்ணணும் பீட்ரூட் பவுடரை. ஸோ அப்போ தான் வந்து நம்ம குடிக்கும்போது அது வந்து நர நரன்னு வாயில ஒட்டாது. இதுக்கப்புறமா நம்ம ராகி பவுடரை ஆட் பண்ணும்போது இது வந்து ஒரு ஒரு சூப்பர் காம்பினேஷன். பீட்ரூட்டில் இருக்கக்கூடிய சத்துக்கள், ராகியில் இருக்கக்கூடிய கால்சியம் நல்லா உறிஞ்சப்படும் நம்ம உடம்புக்குள்ளார இந்த காம்பினேஷனில். ஆனால் இந்த பவுடரை நம்ம சேர்த்த பின்னாடி, இதெல்லாம் மிக்ஸ் பண்ண பின்னாடி ஒரு கிளாஸ் பாட்டிலில் இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறது அவசியம். பிளாஸ்டிக்னா அந்த பிக்மெண்ட், பீட்ரூட்டில் இருக்கக்கூடிய நிறமிகள், கலர்கள் வந்து பிளாஸ்டிக்கில் ஒட்டும், அதோட தன்மையை இழக்க நேரிடும். அதனால தான் நான் சொல்கிறேன் கிளாஸ் பாட்டிலில் இந்த மால்ட்டை ஸ்டோர் பண்ணிக்கிறது நல்லது. அடுத்து எப்படி குடிக்கலாம்? நம்ம வந்து பாலோட சேர்த்து குடிக்கிறது அப்படிங்கிறது பெஸ்ட்டான ஆப்ஷன். பிரேக், அதாவது வெறும் வயிற்றுல குடிக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டாலும் ஒன்றும் பண்ணாது. ஏன்னா இது வந்து ரொம்ப சாஃப்டான, மிருதுவான, நம்ம ஜீரண மண்டலத்துக்கு பிரச்சனை ஏற்படுத்தாத ஒரு பவுடராக தான் இருக்கும் இதெல்லாம் மிக்ஸ் பண்ண பின்னாடி. இருந்தாலுமே இதை வந்து நான் பிரேக்ஃபாஸ்ட் டைம் வருது பார்த்தீங்களா, அந்த சமயத்தில் வந்து நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு முன்னாடியோ பின்னாடியோ சாப்பிட்டுக்கலாம். இந்த இடத்துல ஒரு விஷயம் என்னன்னா, பீட்ரூட்டு, ராகி பவுடர் இதெல்லாம் கலந்து போது இது வந்து சர்க்கரை நோயாளிகளுக்கு பெஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது டயபிட்டிஸ்க்கு. அதனால கொஞ்சம் பட்டை, அதில் பட்டை தூள், சினமான் ஆட் பண்ணுறது நல்லது. எதுக்காகனா அந்த பிளட் சுகர் கண்ட்ரோலாக இருக்கிறது. மற்றபடி குழந்தைகளுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா பேரிச்சம்பழத்தையும் இதில் சேர்த்தலாம். பேரிச்சம்பழம் வந்து ஒரு நேச்சுரல் ஸ்வீட்னர், அதுலேயும் இரும்பு சத்து இருக்கு. குழந்தைகளுக்கு ஒரு சூப்பர் எனர்ஜி ட்ரிங்க். பெரியவங்களுக்கு லைட்டாக ஒரு ஸ்பூன், ஒரு சிட்டிகை மிளகுத்தூள் போட்டால் இன்னும் நல்லது. ஆக பாலோட குடிக்கிறது ஒரு மெத்தடு. அதில் ஒவ்வொரு ஏஜ் குரூப்பும் எப்படி டிஃப்ரெண்ட் பண்ணலாம்னு சொன்னேன். அதே மாதிரி வெயிட் லாஸ் ட்ரை பண்ணுறவங்களும் இதை குடிக்கலாம். அவங்களுக்கு என்ன விஷயம்னா பால் சேர்த்த வேண்டியதில்லை, தண்ணீரோட மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். இதில் கலோரிகள் குறைவாக இருக்கும், ஆனால் நியூட்ரியன்ட் ஃபுல்லாக இருக்கும். நம்மளுக்கு வயிறு ஒரு நிறைய சாப்பிட்ட ஒரு திருப்தியும் தரும். இப்போ எந்த நேரம் குடிக்கலாம்? காலையில் சொல்லிட்டேன், ஆனால் மாலை நேரத்துலையும் நம்ம குடிக்கலாம். மாலை நேரத்தில் வேலை செஞ்சுட்டு வரோம், இல்லை குழந்தைகளை ஸ்கூலுக்கு போயிட்டு வராங்க, ஒரே டயர்டாக இருக்கிறாங்க, ஒரு இன்ஸ்டன்ட் எனர்ஜி கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக பீட்ரூட் மால்ட் ட்ரிங்க் நாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கிறது கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். டீக்கு பதிலையும் குடிக்கலாம். அடுத்து இதோட சைடு எஃபெக்ட்ஸ், பக்க விளைவுகள் சொல்ல போகிறேன். அதை சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த பீட்ரூட் மால்ட்டை வந்து வாரத்துக்கு மூன்று வாட்டி அப்படிங்கிற அளவில் பெண்கள் குடிச்சிக்கிட்டே வராங்க அப்படின்னா ரெண்டு மாசத்துல நம்மளால கண்டிப்பாக ஒரு குறிப்பிடத்தக்க இம்ப்ரூவ்மெண்ட்டு ஹீமோகுளோபின் அளவுகளில் பார்க்க முடியும். அதாவது மாத்திரை மருந்துகள் இல்லாமல் நம்ம ஹீமோகுளோபின் அளவுகளை அதிகரிக்கிறது நேரடியாக பார்க்க முடியும். அதே மாதிரி இரண்டு மாதங்கள் கழிச்சு பார்த்தீங்கன்னா பிபி அளவுகளும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். கல்லீரலுக்கு இது எந்த அளவுக்கு பெனிஃபிட் தருது அப்படிங்கிறது டெஸ்ட் பண்ணி பார்த்து நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. ஏற்கனவே டேமேஜ் இருந்தால் தான் கண்டுபிடிக்க முடியும். இல்லைனாலும் கல்லீரலுக்கு இது நன்மை தரும் அப்படிங்கிறதும் உண்மை. ரெண்டு மாதம் முடிவில் கூடவே நம்ம stamina, exercise performance fifteen to twenty percent improve ஆகும் அப்படிங்கிறது தான் ஆராய்ச்சி சொல்றதுங்க. அதனால யங்ஸ்டர்ஸ், பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்ட் பீப்புளுக்குமே இது நல்ல ட்ரிங்க் தான். அத்லட்ஸோட சீக்ரெட் வெப்பன் அப்படின்னு சொல்லலாம் பீட்ரூட் மால்ட்டை. ஜீரண மண்டலத்துக்கு நல்லது, கூடவே நம்ம தோள்களுக்கு நல்லதுங்க. நல்லா ஸ்கின் வந்து நல்லா பொலிவாக இருக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு ட்ரிங்க். நேச்சுரல் க்ளோ, கெமிக்கல் க்ரீம்ஸை போட்டு முன்னாடி முகத்தை பொலிவாக்கிறதுக்கு பதிலாக இதன் மூலமாக உள்ளே சாப்பிட்டு இயற்கையாக நம்ம தோள்களை பொலிவாக்குறது லாங் டேர்ம் பெனிஃபிட் நம்மளுக்கு. வெயிட் லாஸ் ஜர்னியில் இருக்கிறவங்களுக்கு நீண்ட நேரம் பசி எடுக்காது. இந்த பீட்ரூட் மால்ட் சாப்பிடுவதன் மூலமாக நம்ம கலோரி அளவுகளை குறைக்க முடியும். ஏன்னா வெயிட் லாஸ் ஜர்னியில் கலோரி அளவுகளை குறைச்சி எக்ஸசைஸ் பண்ணுறது, வாக்கிங் போகிறது தான் மெயின் கோல் நம்மளுக்கு. அதுக்கும் இது ஹெல்ப் பண்ணும். சரிங்க, இப்போ யார் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே kidney stone problem, kidney stone வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறவங்க இவங்களா வந்து இதை அவாய்ட் பண்ணுறது தான் பெட்டருங்க. ஏன்னா இதில் ஆக்சலேட் சத்துக்கள் அதிகம். பீட்ரூட்ல இருக்கக்கூடிய ஆக்சலேட் சத்துக்கள் கிட்னி ஸ்டோன் ப்ராப்ளம் உருவாகிறதுக்கு காரணமாக அமையலாம். சிறுநீரக கற்கள் இருக்கிறவங்க, பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறவங்க, மால்ட் கான்சென்ட்ரேட்டட் ட்ரிங்க் இல்லையா, அதனால இதை அவாய்ட் பண்ணணும். இன்னொன்று, சிறுநீரகம் சம்பந்தமாக எந்த பிரச்சனை இருந்தாலும் நல்லா வந்து தண்ணீர் குடிங்க, ரொம்ப அவசியம். ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையும் பவுடர் ஃபார்ம்ல நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப டென்ஸாக பேக் பண்ணப்பட்டது, கான்சென்ட்ரேஷன் ஆயிடுது. இதை பாலில் வேற சேர்த்து சாப்பிட்றோம் அப்படின்னா ரொம்ப ஹெவியான ஒரு விஷயம். இது வந்து ஜீரணமும் ஆகணும், நம்மளுக்கு சத்துக்களும் கிடைக்கணும். அப்படிங்கும்போது நல்லா தண்ணீர் நிறைய குடிக்கணும். அடுத்து ஏற்கனவே பிபி ரொம்ப குறைவா இருக்கு, ரொம்ப தலை சுத்தல்லாம் மயக்கம்லாம் அடிக்கடி வருது அப்படிங்கிறவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். மேபி வாரத்துக்கு ஒரு தடவை குடிக்கலாம். கர்ப்ப காலத்துல சேஃப் தான், பட் இருந்தாலும் முதல் மூன்று மாதங்கள் பேபி ஆர்கன்ஸ் ஃபார்ம் ஆகிற டைம்ல இது வேண்டாம். எதுக்கு ரிஸ்க் அப்படிங்கிறது தான். ஒன்றும் பிரச்சனை இல்லை, பின்னாடி இருந்தாலுமே வந்து கர்ப்ப காலத்தில் அவாய்ட் பண்ணிக்கலாம். வேற ஏதாவது சர்ஜரி பிளான் பண்றோம், ஏன் கர்ப்ப காலத்துல திடீர்னு சிசேரியன் போக வேண்டிய வாய்ப்புலாம் உருவாகுது. இந்த மாதிரி சமயத்தில் நம்ம பீட்ரூட்ஸ் நிறைய சாப்பிட்ருக்கிறது அப்படிங்கிறது அது ரத்த அழுத்தத்தோட இன்டர்ஃபியர் ஆகும் இல்லையா, அதனால தான் வேண்டாம் அப்படிங்கிறேன். ஆனால் ஒரு சாதாரண பக்க விளைவு அப்படின்னா அது வந்து யூரினோ மோஷனோ கொஞ்சம் சிவப்பு நிறத்தில் போகிறத பார்த்து பயந்துடாதீங்க, அது எல்லாருக்கும் தெரியும். ஒரு மாதிரி பிங்க் நிறத்தில் இருக்கும் பீட் யூரியா. இது ஒரு நார்மல் கண்டிஷன் தான். நம்ம வாரத்துக்கு ரெண்டு அல்லது மூன்று நாட்கள் தான் எடுக்க போகிறோம். அதனால் அது வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அது சரியாயிரும், பெரிய ப்ராப்ளம் எதுவும் வராது. நம்ம எடுக்கக்கூடிய கிராம்ஸ் ரொம்ப கம்மி. அதாவது அரை ஸ்பூனில் ஆரம்பிக்கலாங்க. அரை ஸ்பூனில் ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட ஆரம்பிக்கலாம். நம்மளுக்கு ஒத்துக்குதா அப்படிங்கிறத பார்த்துட்டு அப்புறம் கண்டினியூ பண்ணுறதுனா பண்ணலாம். குழந்தைகளுக்கெல்லாம் வந்து நீங்கள் பனை வெல்லம் இதெல்லாம் சேர்த்தலாம், ஜாகரி சேர்த்தலாம். ஆஃபீஸ் போகிறவங்களாம் வந்து தாராளமாக இது ஒரு பாட்டிலில் கொண்டு போகலாம். இதோட காஸ்ட்டு கடையில் நம்ம வாங்குற காஸ்ட்டை விட ஒரு பத்தில் ஒரு பங்கு தான் வரும். ஒரு சர்விங்க்கு அஞ்சு ரூபாய் ரேஞ்சு தான் வரும். எல்லாத்தையும் கணக்கு போட்டிங்கன்னா சம்டைம்ஸ் ஃபில்டர் காஃபியில் கூடங்க ஒரு கால் டீஸ்பூன் இந்த beetroot malt powder add பண்ணிங்கன்னா பீட்ரூட் கேப்பச்சினோ ரெடி ஆகிடும். இல்லைனா மதுரை ஸ்டைலில் துவரம்பருப்பு பவுடர் நம்ம ஆட் பண்ணி, அதாவது சாம்பார்லேயும் ஆட் பண்ணி நம்ம சாப்பிடலாம்.
என்னடா இது, மதுரைக்காரனுக்கு வந்த சோதனை.
குழந்தைகளுக்கு இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ், இப்போ கிரான்பெரி இதெல்லாம் இப்போ நிறைய ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து உலர வைக்கப்பட்டது கிடைக்குது இல்லையா, அதை இதோட சேர்த்து வால்நட்டு, நட்ஸு, பாதாம், கிரான்பெரி இந்த பவுடர் இதெல்லாம் சேர்த்து சாப்பிட்றதுங்கிறது ஒரு பயங்கரமான சக்தி கொடுக்கக்கூடியது, ஞாபக சக்தியை அதிகரிக்கக்கூடிய ஒரு விஷயம். சரிங்க, ரொம்ப லென்த்தாக நிறைய விஷயத்த சொல்லிட்டேன். யார் யாரெல்லாம் ட்ரை பண்ண போறீங்க அப்படிங்கிறது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏற்கனவே யூஸ் பண்ணியிருக்கிறவங்களும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்படுத்தி உடல் நலத்தை பாதுகாக்கட்டும். நம்ம சேனல் dr karthikeyan இந்த மாதிரி உபயோகமான ரெசிபிக்கள்லாம் தெரிஞ்சுக்க தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. ஹெல்த்தியான ரெசிபிகள் மறுபடியும் நாளைக்கு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.